அவங்க ரெண்டு பேரும் அங்க உட்காந்துருக்காங்க. அப்பா இங்க.
Hi friends, good evening. Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் பக்கம் நயினார்பாளையமில் சிறப்பு வாய்ந்த அம்மன் கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான பூஜை நட நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் ஸ்பெஷல் விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சிவனை வந்து பிரதிஷ்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பிரதிஷ்டம் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் ஆகுது. இங்கே ரொம்ப ஸ்பெஷலான நல்ல விசேஷங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தரம்மா வந்திருக்காங்க. ஸோ அவங்கள நான் வந்து இன்னொரு வீடியோவில் இன்டர்வியூ பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன், அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே சிறப்பு பூஜை, அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, ஏதாவது பிரச்சனை இருக்கா, இவங்க கிட்ட வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகுது. ஸோ இதை இதை நாங்கள் கேள்விப்பட்டு இந்த கோயிலுக்கு வந்து இன்றைக்கி நல்ல சிறப்பான பூஜை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி ஐம்பது பேர் கிட்டத்தட்ட அன்னதானம் பண்ணியிருக்கோம். வாங்க இந்த அன்னதானத்தை நம்ம பார்க்கலாம். இவ்வளோ நேரம் நீங்கள் அம்மனை பார்த்தீங்க, சிவனை பார்த்தீங்க. ஸோ அடுத்தது நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் விநாயகரை காமிச்சிடுறேன். ஸோ இங்கே பாருங்கள், விநாயகர் இருக்கார். முடிச்சிட்டோம். நாம் இப்போ வந்து அன்னதானம் பார்க்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ ஃபைனல் ஸ்டேஜில் தான் நம்ம வந்து பூஜை நடந்ததால் நம்மளால் இந்த வீடியோ வந்து சரியாக கவர் பண்ண முடியல. ஸோ ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம இந்த வீடியோ எடுத்திருக்கோம் பாருங்கள். ரொம்ப சி சூப்பரான சிறப்பு பூஜை, அன்னதானம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கே பார்த்துட்ருக்கீங்களா? ஓகே, நீங்கள் யாருக்காவது பிரச்சனை இருக்குன்னா இந்த கோயிலுக்கு வாங்க, இங்கே சிறப்பான பூஜை நடக்குது, பிரச்சனை சரியாகுது. Okay friends, bye.